தான் வைத்த கோரிக்கையை ஏற்று உழவர்களுக்கு பழைய முறையிலேயே கடன் வழங்க கூட்டுறவு வங்கிகளுக்கு பிரதமர் அறிவுறுத்தியுள்ளதாக கூறியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, 16 ஆண்டுகளாக நடுவண் அரசில் இருந்த திமுக கல்வியை ஏன் மாநில பட்டியலுக்கு அப்போது மாற்றவில்லை என வினா எழுப்பியுள்ளார்.
என்னுடைய எழுச்சி பயணத்தை துவங்க இருக்கின்றேன். தொடர்ந்து இதுவரை 49 சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு சென்ற இடங்களெல்லாம் மக்களுடைய எழுச்சி பார்க்க முடிந்தது. இன்றைய தினம் முதல் கிட்டத்தட்ட சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், இந்த மாவட்டத்தில் உள்ளடங்கிய சட்டமன்ற தொகுதியிலே இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றது.
தேசிய கூட்டணியில யார் யார்?
எங்க கூட்டணியில அதிமுக பாரதிய ஜனதா இருக்குது. பாரதிய ஜனதா கூட்டணியில பல கட்சிகள் இருக்குன்னு. இன்னும் 8 மாத காலம் இருக்குது. 8 மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் குறிப்பிடுவேன்.